திமுகன்ற கட்சி சமூக நீதி கட்சி அல்ல, அது சாதி இந்துக்கள் கட்சின்றதை உரக்க சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கு வந்து யாருன்னா வந்து அது டிஃபெண்ட் பண்ணணும்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பதில் சொல்லுவோம். உருட்டுக்கட்டையோட உள்ளே போகிறத வந்து வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுற அளவுக்கு 2025 ஒருத்தனுக்கு துணிவு வருதுன்னா இது வந்து இது தமிழ்நாடு காவல்துறைக்கு விடப்பட்ட சவால். ஸோ இந்த வெறுப்பையும் தீர்த்துக்கிற விதமாகவும் அந்த பொருள்களை அழித்து, ஏண்டா இந்த சாதிப்பாயில நீ வந்து கல்லு வீடு கட்டுறியா, இர்றா அந்த கல்லு வீடை உடைக்கிறேன், நீ பைக் ஓட்டுறியா, இர்றா பைக்கை எரிக்கிறேன், கார் வச்சுக்கிறியா, காரை எரிக்கிறேன், நீ எப்படி இனிமேட்டு தைரியமாக வாங்குறேன்னு பார்த்த வந்து ஒரு ஊரே ஒட்டுக்கா சேர்ந்துட்டு அந்த அந்த சாதி இந்து கிராமமே சேர்ந்து போய் தாக்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயமா பார்க்க முடியாது.
சரி,
அது வெறும் மதுபோதையில் நடந்த சண்டையாக பார்க்க முடியாது. நூற்றுக்கணக்கான தீண்டாமைகள் இருக்குது. ரிங்டோன் வச்சானே அடிச்சிருக்கிறாங்க, பேனர் வச்சானே அடிச்சிருக்கிறாங்க, கயிறுகள் எல்லாமே நடந்திருக்கு.
கயிறு கட்டுறதுக்கு அடிக்கிறது.
ஆனால் நீங்கள் என்ன, இந்த அரசு என்ன தான் பண்ணும்? 100% நாங்கள் எப்போவுமே சொல்லக்கூடியது என்னென்னா, காக்கி சட்டை போட்டவர்கள் உண்மையிலேயே அந்த காக்கி சட்டைக்கு எந்த ஒரு ஜஸ்டிஸ் பண்ணுறதில்ல. அவங்க ஒரு சாதி உடுப்பை உடுத்திக்கிட்டு தான் அவங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஒவ்வொரு வன்கொடுமையின் மீதும் எவ்வாறு பதிலளிக்கிறது, அதோடைய மெத்தட் ஆஃப் அப்ரோச் என்னவா இருக்குது, அது வந்து அது எப்படி மக்களை அட்ரஸ் பண்ணுது, அட்டவணை சாதி மக்களுக்கு அது என்ன பதில் சொல்லுது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். மேடம்.
சார், இப்போ புதுக்கோட்டையில் வடகாட்டில் ஒரு முக்கியமான இரண்டு சமூகத்துக்கிடையே பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்குது சார்?
இல்லை, அங்கே வந்து போலீஸ் வர்ஷன் படி போலீஸ் சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, 2 இளைஞர்கள் மது போதையில் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற பெட்ரோல் பங்க்கில் சண்டை.
பெட்ரோல் பங்க்கில் ஏதோ சண்டை போட்டாங்க அப்படின்ற.
ஆனால் நடந்தது அது கிடையாது. அந்த குறிப்பிட்ட அந்த புதுப்பட்டியில் வடக்காடு அந்த கிராமத்தில் ஒரு கோவில் இருக்குது, ஐயனார் கோவில். அந்த கோவிலுக்கு ஒரு இடம், ஒரு காலி மனை ஒன்று இருக்குது. அந்த இடம் தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில், சிவில் உரிமை நீதிமன்றத்தில் அந்த இடம் யாருக்கு சொந்தன்றது வழக்கு நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த சூழலில் வந்து அங்கே ஒரு மதுபான கூடமும் இருக்குது, ஒரு டாஸ்மாக் ஷாப்பு.
Okay sir.
அங்கே 2 பேர் குடிச்சிருக்கிறாங்க. அது வந்து அங்கே அந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த முத்துராஜா சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் குடிச்சிட்டு அங்கே ஒரு தகராறில் ஒரு சின்ன தகராறு நடந்திருக்கு. ஆனால் இது தகராறாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து நடந்தது வந்து அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த கிராமமே சேர்ந்து தான் அந்த பட்டியல் சாதி மக்களுடைய கிராமத்தை சூறையாடிருக்காங்க. அது இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து ரீல்ஸாகவே வந்திருக்குது. அவங்க வந்து அந்த தாக்குதல் நடத்தினதை லைவ்ல எடுத்து, இத்தனைக்கும் அந்த காவல் நிலையத்தை தாண்டி தான் அந்த கிராமத்துக்கு போனோம். காவல் நிலையத்தில் இப்படி வந்து ஆர்ம்ஸோடைய மக்கள் போகிறத அவங்க பார்த்துருக்குறாங்க, கவனிச்சும் இருக்கிறாங்க.
Okay
ஆனாலும் கவனிச்சும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லாதனால தான் இவ்வளோ பெரிய சேதம் வந்து நடந்திருக்குது. அது வந்து திட்டமிட்டு ஏதோ வந்து மதுபோதையில் இருந்த 2 பேருக்குள்ளே நடந்த ஒரு தனிப்பட்ட சண்டையாக இதை பார்க்க முடியல. காரணம் வந்து ஒரு ஊரே ஒட்டுக்கா சேர்ந்துட்டு அந்த அந்த சாதி இந்து கிராமமே சேர்ந்து போய் தாக்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயமா பார்க்க முடியாது. அது வெறும் மதுபோதையில் நடந்த சண்டையாக பார்க்க முடியாது. மதுபோதையில் சண்டை போட்டாங்கன்னா யாரும் போய் வீடை கொளுத்த மாட்டாங்க, வண்டியை அடித்து உடைக்க மாட்டாங்க. ஏதோ அடிச்சுப்பாங்க, அடி தடின்னு நடக்கும், தனிப்பட்ட அடிதடியாக நடக்கும்.
ஓகே
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஊரே போய் இன்னொரு அட்டவணை சாதி மக்கள் வசிக்கக்கூடிய கிராமத்தை போயிட்டு தாக்குறது, அவங்க உடைமைகளை தாக்குறது, 7 பைக்கு 2 காரு எல்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கு.
சார், இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அதுக்கு பிரச்சனைக்கு முன்னாடியே இங்கே வந்து வழக்கு போயிட்டு இருக்கு, இந்த சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு கோயில் திருவிழா நடக்குது அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு காவல்துறையோ உளவுத்துறையோ எந்த அளவுக்கு செயல்பட்டுருக்குமோ அந்த அளவுக்கு செயல்பட்டுருக்காங்களா அப்படின்னு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை, எப்போவுமே வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு மெத்தன போக்காக தான் இருக்குது. அவங்க பிரச்சனை நடந்துட்ட பிறகு தான் அதை சரி செய்யணும்னு அதாவது சரி செய்யணும்னு கூட நினைக்கலாம், மாறா அதுக்கு ஒரு குக்டப் ஸ்டோரி தரணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க எந்த ஒரு வகையிலையுமே வந்து அது எந்த ஆட்சியாக இருந்தாலுமே சரி, அவங்க அந்த பிரச்சனையை வந்து தடுக்கிறதுல அவங்க எந்த அளவில் தார்மீகத்தில் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அவங்க கடமையை சரிவர செய்யாததான் இந்த மாதிரியான வன்கொடுமைகள் கூட ஒன் ஆஃப் the reason ஆகுது. அது மட்டுமே ஒரு மொத்தமான ரீசன் நான் சொல்லலை, ஒரு பல காரணங்கள்ல அதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சிடுது. ஏன்னா ஒருத்தன் இன்ஸ்டாகிராமில் லைவ் போடுற அளவுக்கு அவனுக்கு ஒரு துணிவு வருது, சம்பவம் அப்படின்னு போட்டு அதில் ஒரு பாட்டுலாம் பேக்ரவுண்டில் போட விட்டு இளைஞர்கள்லாம் வந்து கையில் கட்டை உருட்டு கட்டையோட உள்ளே போகிறத வந்து வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுற அளவுக்கு 2025 ஒருத்தனுக்கு துணிவு வருதுன்னா இது வந்து இது தமிழ்நாடு காவல்துறைக்கு விடப்பட்ட சவால் ஒரு வகையில்.
போட
இது அட்டவணை சாதி மக்களுக்கு எதிரான தாக்குதல் ஆண்டாண்டு காலமாக அனுபவிச்சுட்டு வரோம், சரிங்களா? அது வந்து அது இந்த சமூகத்தோட சாபக்கேடு.
ஓகே.
அது இந்த சமூகம் தான் வெக்கி தலை குனியணும் அதுக்கு. ஆனால் தமிழ்நாடு காவல்துறை ஏதோ ஸ்காட்லாண்ட் யார்டோட ஒப்பிட்டு நாங்கள் தான் உளவுல பெஸ்ட்டு, லா அண்ட் ஆர்டர் எங்களை விட யாராலையுமே கட்டி கடை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு சவால் விடுற விதமாக ஒருத்தன் வந்து இன்ஸ்டாகிராமில் இப்படி ஒரு லைவை போடுறான். அவன் மேலே இன்னை வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலல்ல. நீங்கள் எந்த வன்கொடுமை நடந்தாலும் போலீஸ் செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வன்கொடுமையில் யார் பாதிப்படைஞ்சாங்களோ அந்த ஒரு ப்ரெஷர்னால, சமூக அழுத்தத்தினால வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் கூட உடனடியாக போலீஸ் செய்யக்கூடிய ஒரு கேவலமான செயல், இழி செயல் என்னென்னா கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறது. இது எல்லா வழக்குலையுமே நடக்குது. இந்த வடக்காடு கலவரம் மட்டும் இல்லை, சாதி கலவரம் மட்டுமல்லாமல் எல்லா வன்கொடுமை சம்பவங்களும் பெரும்பாலான 80-90% வழக்குகளில் வந்து கவுண்டர் எஃப்ஐஆர்ன்றது வந்து சாதி இந்து போலீஸ் செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது.
கலவரம்.
அந்த கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டு அதுலேயே அந்த கவுண்டர் எஃப்ஐஆரில் 5 பேர் மேலே வழக்கு போடுறாங்க, அதில் 2 பேர் படித்த இளைஞர்கள்னு தெரிய வருது.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி கவுண்டர் எஃப்ஐஆர் போடும்போது அவன் எப்படி வந்து சாதி இந்துக்கு எதிராக வழக்கு நடத்தணுன்ற மனதைரியமும் அந்த உறுதியும் எப்படி வரும்?
மனிதர். இப்போ வந்து போலீஸ் வந்து குக்குடு ஸ்டோரிஸ் அப்படி சொல்கிறான்னு சொல்கிறாங்க. போலீஸ்க்கு இங்கே வந்து இங்கே காவல்துறைன்றது சிஎம் கீழே தான் வருது. அவர் என்ன சொல்கிறாருன்னா எல்லாத்துக்கும் எல்லாம்னு சொல்கிறாங்க. அப்படி அவர் கீழே இருக்கிற காவல்துறை இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா குக்குட் அப் ஸ்டோரிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது குக்குட் அப் ஸ்டோரிஸை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான தேவை அவங்களுக்கு என்ன இருக்குது?
தேவை என்னன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அட்டவணை சாதி மக்களுக்கு எதிரான அறச்சீற்றம் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க பக்கம் எந்த ஒரு நியாயமும் இல்லை, குடிகாரனுங்க அடிச்சுக்கிட்டானுங்க, இதுக்கு ஏன் நீங்கள்லாம் பதறீங்க, ரெண்டு குடிகாரனுங்க போதையெல்லாம் அடிச்சுக்கிட்டானுங்க, இதுக்கு வந்து போதையில் அடிச்சுக்கிட்டு தான் வீடை கொளுத்துனாங்க, போதையில் அடிச்சுக்கிட்டு தான் 7 பைக்கை கொளுத்துனானுங்க, போதையில் அடிச்சுக்கிட்டு தான் ஒரு காரை கொளுத்துனானுங்க, இப்படின்னு சொல்கிறது மூலம் மக்கள்கிட்ட ஒரு பொது சமூகத்துக்கிட்ட கூட தப்பி தவறி கூட ஒரு வந்து ஒரு அற உணர்வு உண்டாயிடக்கூடாது. அட்டவணை சாதி மக்கள் வந்து இந்த இந்த கலவரத்தினால் அவங்க ஒரு அறக்குரல் அறச்சீற்றம் இழுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுறக்கூடாதுன்றது தான் இவங்க நோக்கமாக இருக்குது.
சார், இப்போ பட்டியல் சாதி மேலே அது ஒரு வன்முறை சாதி அப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்க போலீஸ் துணை போகிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
100% அதானே நடக்குது. இப்போ நீங்கள் கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 5 பேர் மேலே அட்டவணை சாதி இளைஞர்கள், அட்டவணை சாதியை சேர்ந்தவங்க 5 பேர் மேலே வழக்கு, இந்த பக்கம் 13 பேர் மேலே வழக்கு. ஆனால் ஊருக்குள்ளே போனது எத்தனை பேர்?
ஒரு ஊரே போயிருக்கு.
ஆமாம், ஒரு ஊரே போயிருக்கு. ஆனால் நீங்கள் 13 பேர் மேலே தான் எஃப்ஐஆர். இன்னொன்று, அடித்தா திருப்பி அடிக்கலன்றது இந்திய தண்டனை சட்டம் கொடுத்துருக்க, தற்காப்பு கொடுத்துருக்கிற ஒரு ஒரு உரிமை, ஸ்டாட்யூட் ரைட் அது. நீங்கள் வந்து அடிக்க வரும்போது நான் சாவ முடியாதுல்ல, தற்காப்புக்கு நானும் தாக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எந்த ஒரு இந்நேரத்துக்கு வந்து கலெக்டர் அங்கே போய் ஆய்வு நடத்தியிருக்கணும். நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போய் ஒரு ஒரு சும்மா ஒரு கண் துடைப்புக்கு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க.
ரகுபதி போயிருக்காரு, வருண் போயிருக்காரு,
ஏங்க, இன்னைக்கு எனக்கு வந்த ஒரு தகவல் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய இது மருத்துவமனையில் 2 சமூகத்தை ஒன்றா அனுமதிச்சிருக்காங்க. அவங்க பெரும் படையாக அங்கே இருக்கிறாங்க. யார் அந்த ஆமாம், தாக்குதல் பண்ணுறாங்க, அது இன்னும் உறுதியாக தெரில.
மருத்துவமனையிலே போய் தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னு News வந்துட்டு.
ஆனால் மருத்துவமனைக்குள்ளே அவங்க மசில் பவரோட அப்படி நின்றுட்டு இருக்காங்க. போய் இதை பார்க்க சொல்ல அங்கே போய் மருத்துவமனையில் போயிட்டு நான் போய் அந்த மக்கள்கிட்ட வினவுறேன்னு வச்சுக்கோங்க, என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சு சொல்லுங்கன்னா அவங்க எப்படி தைரியமாக சொல்ல முன் வருவாங்க நடந்த சம்பவங்களை? ஸோ மருத்துவமனையிலே இதான் நிலைமை. மருத்துவமனையிலேயே அந்த சாதி இந்துக்கள் பெரும் படையோடு இருக்கிறாங்க. அட்டவணை சாதி மக்கள் அங்கே ஒரு வெறும் 100 குடும்பம் தான் நம்ம சொல்கிறாங்க, இவங்க 5000 தலைக்கட்டு இருக்குன்றாங்க.
ஓகே,
அப்போ இதுவே வந்து ஒரு போதுமான அடிப்படையாகிடுது. இன்னொன்று, ஏற்கனவே ஒரு வழக்கு போயிட்டுருக்கு. இது வெறுமனே வந்து நேற்று நடந்த ஒரு சின்ன பிரச்சனையினால் ஏற்பட்ட கலவரம் இல்லை.
அதாவது ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலே இது ஒன்று ஒரு பார்ட் ஆஃப் பிரச்சனைன்னு.
ஆமாம், இது அதை வந்து அதோட தொடர்ச்சியாக தான் இதை பார்க்கணும். அதையும் சேர்த்துக்கணும், அந்த காலி மனை அதையும் சேர்த்து வச்சு தான் இதை பார்க்கணும். எப்போதுமே வந்து இது வந்து நத்தம் காலனிலேருந்து நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். அதில் எப்படி வந்து உடைமைகளை மட்டும் சேதப்படுத்தினாங்களோ, இது ஒரு புது, அது அப்போ ஆரம்பிச்சு வச்ச ட்ரெண்டு இன்னைய வரைக்கும் தொடருது.
ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து காலனின்ற வேர்டை யூஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து
இல்லை, அதை நம்ம வரவேற்கிறோம் தான். காலனின்ற பேர் சொல் வந்து பெயர் வந்து நீக்கம் வந்து நாங்கள் வரவேற்கிறோம் தான்.
நாங்கள் பட்டியலத்துக்காக நிற்கிறோம் அப்படின்னு அவர் பேசுகிறாருல,
ஆனால் நிற்கிறதுன்றது எங்கேருந்து நிற்கிறதுன்றதை வந்து எப்படியா அவங்க வெளிக்காட்டிக்கிறாங்கன்றது அதில் தான் அது வெளிப்படும். இப்போ நீங்கள் வந்து 5 பேர் மேலே வழக்கு போட்டிருக்கீங்களே அட்டவணை சாதி. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட்டுங்க இல்லை இப்போ போய் கலெக்டர் சந்திக்க கூட இல்லையே. நேற்று வந்து ஆக்டிவிஸ்ட்டுங்க சந்திக்க முயற்சி பண்ணாங்க, கலெக்டர் சந்திச்சு என்ன, ஏன் சந்திக்க மாட்டாரா? அவர் பப்ளிக் ஆஃபீஸ் தானே.
பிரச்சனை ஏதாவது பேசுகிறோம்ல,
ஆமாம், பேசணும்ல, என்ன நடந்திருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு சொல்லணும்ல. அப்போ நான் வந்து ஒரு அட்டவணை சாதி மக்களுடைய பிரதிநிதியாக வரேன்னா நீங்கள் என்னை சந்திக்கணும், என்ன நடந்திருக்குன்னு சொல்லணும். ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் வந்து எல்லா சம்பவத்தின் போதும் போலீஸ் ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய கதை ஒன்றா இருக்குது, ஆனால் நடந்த சம்பவம் வேறாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடிய காவல்துறை ஒருத்த மேலேனா நடவடிக்கை எடுத்தால் தான் இனிமேட்டு இந்த மாதிரியான கதைகள் கூட பரப்பப்படாது.
சரி, இப்போ வந்து இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தில் இப்போ வந்து ஒருத்தர் அட்டாக் பண்ண போகிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, அடித்து குழப்பம் கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து புதுசாக ஒரு மெத்தட் என்ன கையாளுறாங்கன்னா, பட்டியலத்தோடைய அவங்க என்னென்ன சொத்து வாங்கி வச்சிருக்காங்களோ அவங்களுடைய இப்போ உடைமைகளை வந்து உடைக்கிறது மூலயமா என்ன சொல்ல வராங்க,
உடைமைகளை அடித்து உடைக்கிறது மூலிமா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இதை சம்பாதிக்கிறதுக்காக நீ ஒரு இது வந்து நான் ஒரு சாதி இந்துவுடைய வாக்குமூலத்துலேருந்தே எடுக்கிறேன்.
வீடை கொளுத்துறது, அவங்கள டேமேஜ் பண்ணுறதில்ல.
ரொம்ப நாள் முன்னாடி ஒரு வீடியோ ட்ரெண்டாக போச்சு. ஒரு சாதி சங்கத்துடைய தலைவர் அவர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து என்ன அறிவுரை கொடுக்குறாருன்னா, குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, ஒரு இளைஞர்கள் இருக்கிறாங்க, வயது முதிர்ந்தவர், எல்லாம் கேட்டகரியாக இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து அவனை போய் அடிக்காத, நீ அவனை போய் கொல்லாத, அவன் உடைமைகளை சேதப்படுத்து, இதுக்காக அவன் உழைக்க போவான்.
அந்த வீடியோ நானும் பார்த்துருக்கேன்.
ஆமாம், இதுக்காக அவன் உழைக்க போவான், அவன் உன் பின்னாடி சுத்த மாட்டான், நம்ம கிட்ட கூழ கும்பிடு போட்டுட்டு இருப்பான். அந்த உழைக்கிறதுக்கு உழைக்க நம்ம கிட்ட தான் அவன் வந்தாகணும். எப்படி ஒரு பொருளாதாரம் அதில் வேலை செய்து பாருங்க. ஸோ இதுலேயும் வந்து அந்த இன்னொன்று, அட்டவணை சாதி மக்கள் கார் பயன்படுத்துறது வெஞ்சன்ஸாக இருக்குது, பைக் வச்சுக்கிறது இதுவாக வெறுப்பு அடைகிறாங்க, கல் வச்ச வீடு கட்டுறதுல வெறுப்பு.
பைக்கை வச்சு.
ஸோ இந்த வெறுப்பையும் தீர்த்துக்கிற விதமாகவும் அந்த பொருள்களை அழித்து, ஏண்டா இந்த சாதி பையில நீ வந்து கல் வீடு கட்டுறியா, இர்றா அந்த கல் வீடை உடைக்கிறேன், நீ பைக் ஓட்டுறியா, இர்றா பைக்கை எரிக்கிறேன், கார் வச்சுக்கிறியா, காரை எரிக்கிறேன், நீ எப்படி இனிமேட்டு தைரியமாக வாங்குறேன்னு பார்த்தேன்.
சரி சரி, இப்போ வந்து நம்ம பொருளாதாரம் வளர வளர என்னோட டெசிஷன் நானே எடுக்க முடியும். அப்போ பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் சாதி இந்துக்களுடைய முக்கியமான ரோலாக இருக்குது. அப்படின்னும் போது இதை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசோட கடமை இல்லையா? அதை வந்து செய்யறது இல்லையே.
அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய நோக்கம் அப்ஜெக்டிவ்ஸில் ஒன்று என்னென்னா, அட்டவணை சாதி மக்களிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கல்வி, அந்த கல்வி பரவலாக்கல், இன்னொன்று பொருளாதாரம், இதெல்லாம் வந்து சாதி இந்துக்களுக்கு எதிராக விழிப்புணர்வு அடைய வச்சிருக்கு. முன்ன மாதிரி வந்து இன்னைக்கு வந்து அதே சாதி வெறியை ஒருத்தன் வந்து கடைபிடிச்சான்னா அதை ஏற்றுக்கிற மனநிலையில் இன்னைக்கு அட்டவணை சாதி மக்கள் இல்லை. இந்த தெருவில் வராதன்னு 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இவங்க போகாமலே இருந்தாங்க. ஒரு இளைஞர் பட்டாளம் படிச்சுட்டு ஏன் நான் இந்த தெருவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு கேள்வி எழுப்புச்சு. யாருமே சொல்லலைங்க, உள்ளே வராதன்னு சொல்லலை, ஆனால் மக்களே போகாமல் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு படித்த இளைஞர்கள், சம்பாதித்த இளைஞர்கள், அந்த படித்த இளைஞர்கள் போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு கலவரம் நடக்குது. ஏன் கலவரம் நடக்குது? நீ எனக்கு ஈக்குவலாக நீ வரக்கூடாது, நீ சமத்துவத்தை கோரக்கூடாதுன்னு கலவரம் நடக்குது. சம்பாதிக்கிறாங்க, காசு கொஞ்சம் சேருது, அரசியலுக்கு வரணும், அரசியல் அதிகாரம் நோக்கி நகரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அரசியல் அதிகாரம் நோக்கி நகர்ந்தா என்ன ஆகுது? ஊராட்சி மன்றத்தில் நின்று ஜெயிச்சா கூட தலையை வெட்டி ரோட்டில் போடுறாங்க.
ஆமாம்.
ஸோ இது என்ன நடக்குதுன்னா, அந்த கல்வியும் பொருளாதாரமும் ஒரு விழிப்புணர்வை தருது. அந்த விழிப்புணர்வு ஈக்குவாலிட்டியை கோருது, ஈக்விட்டியை கோருது, சமத்துவத்தை கோருகிறது. சமத்துவத்தை கோரும் பொழுது ஒரு சமமற்ற தன்மையின் மூலம் தனது மரியாதையை அது மூலம் தான் காத்துக்க முடியும்னு நினைக்கிற சாதி இந்துக்கு அது பிரச்சனையாக இருக்கு.
சரி, இப்போ வந்து
அதனால இந்த பொருளாதாரத்தையும் கல்வியையும் அவன் அழிக்கணும்னு நினைக்கிறான்.
இப்போ பட்டியலின தலைவர்களாக சொல்லப்படுற திருமாவளவன் வந்து அடங்குமுறை, அத்துமீறி அந்த மாதிரி பேசுறதுனால தான் அந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமும் இருக்குல்ல, காட்டமான விமர்சனம் இருக்குது.
அப்படி கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து நாடாண்ட வம்சம், நம்ம இன்னைக்கு பாரு இந்த சாதிக்காரங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆகிட்டான், அவன் நம்மளை வந்து கேள்வி கேட்குறான், அவனை போயிட்டு வந்து அவனை போய் அவன் உடமையை அடி உட அப்படி சொல்கிறது தான் சாதி வெறி. நீ அடித்தவனுக்கு எதிராக திருப்பி அடின்னு சொல்கிறது வந்து சாதி வெறி கிடையாது. அது வந்து ரிட்டாலியேஷன் தான். அது வந்து ப்ரொவோக் பண்ணல. அண்ணன் திருமா வந்து யாரையோ ப்ரொவோக் பண்ணல. இப்போ அவர் சொன்னதுனால எத்தனை ஊர் தெரு பற்றிக்கிட்டு எரியுது, எத்தனை வந்து சாதி இந்துக்கள் வந்து உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, எத்தனை சாதி இந்துக்கள் வீடு இடிக்கப்பட்டது, எத்தனை சாதி இந்துக்கள் பைக்கில் போகிறாங்கன்னு கை வெட்டப்பட்டது.
அதுக்கும் குக்குடப் ஸ்டோரிஸ் வருது இல்லை?
எது?
இப்போது பைக்கில் வந்து கை வெட்டினதுக்கும் குக்குடப் ஸ்டோரிஸ் நிறைய வருது.
ஆமாம், வருது எல்லாத்துலேயும். ஸோ அண்ணன் திருமா அவர்கள் சொன்னது வந்து அது காரணம் இல்லை, அது விழிப்புணர்வு அடைன்னு சொல்லுது. டேய், நீ வந்து அடித்தா அடி வாங்காத, நீ வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அடங்கி போவாத, நீ இந்த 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 இதுதான் உன் எல்லைன்னு சொன்னால் அங்கேயே நீ நின்றாத, நீயும் நானும் சமம், எல்லார் மாதிரி நம்மளும் வந்து அரசியலில் செயல்படலாம், எல்லார் மாதிரி நம்மளும் படிக்கலாம், எல்லார் மாதிரி நம்மளும் வேலைக்கு போகலாம், எல்லார் மாதிரி நம்மளும் கல்வி கற்கலாம், பொருளாதாரத்தை ஈட்டலாம், எல்லாரும் மாதிரி நம்மளும் கோட் ஷூட் போடலாம், எல்லாரும் மாதிரி நம்மளும் புல்லட் ஓட்டலாம், கார் வாங்கலாம். இதை தான் அவர் சொன்னார். அதுக்கு பின்னாடி இருக்கிறது இவ்வளோ தான். அது வந்து அதுதான் காரணம்னு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதுக்கு யாருன்னா அப்படி ஆதாரம்னு சொன்னான்னா எதனா ஒரு சம்பவத்தை சொல்லுங்கள். இந்த கிராமம், இந்த சாதி இந்துக்கள் வசித்த இந்த கிராமம் அட்டவணை சாதி மக்களால் சூறையாடப்பட்டது, புரியுதுங்களா?
ஓகே.
அப்படி எதனா சொன்னாங்கன்னா இந்த சாதி இந்து வந்து இந்த தொகுதியில் நின்னாரு, அதனால் அட்டவணை சாதி மக்கள் வந்து அவர் தலையை வெட்டி ரோட்டில் பந்தாடினாங்க அப்படின்னு எதனா ஒன்று நடந்திருக்கா? இத்தனை ஆண்டுகள் ஒரு சம்பவம் சொல்ல முடியுமா? முடியாதே. அப்புறம்
சரி, இப்போ திருமாவளவன் வந்து இதை பற்றி பேசும்போது முக்கியமாக என்ன சொல்றாருன்னா, இது வந்து காவல்துறையோட ஃபெயிலர், அவங்க வந்து நிறைய வந்து ஒரு அஜெண்டாவோட செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை யாரு கீழே வருதுன்னா சீஃப் மினிஸ்டர் கீழே தான் வரும். அப்போ அந்த கொஸ்டின் வந்து சீஃப் மினிஸ்டர் நோக்கி தானே இருக்கணும், ஏன் காவல்துறையை மட்டும் அவர் சுருக்குறாரு அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல?
இல்லை, அண்ணன் திருமா அவர் எப்படி செயல்படணும்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இது காவல்துறையோட ஃபெயிலியர் மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசோட ஃபெயிலியர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வடகாடு ஒரு பக்கம் வந்து வடகாடு கலவரம் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் தேனி மாவட்டத்தில் வந்து இந்த விக்னேஷ்ன்ற ஒரு இளைஞன் வந்து எறும்பு கடிச்சு செத்துட்டான்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அந்த ரத்தம் வந்து எறும்பு கடிச்சதுனால அந்த ரத்தம் ஹாஸ்டலில் அப்படின்னாங்க.
ஹாஸ்டலில்
அந்த இளைஞனுக்கு நீதி கேட்டு போராடினதுக்காக மதியவன் இரும்பொறைன்ற ஒரு ஆக்டிவிஸ்ட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி போராட்டம் பண்ணதுக்காக. இதெல்லாம் வந்து காவல்துறை தான் பண்ணுதுன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் எங்களை போன்றவருக்கு காவல்துறை தான், இது காவல்துறையோட மெத்தன போக்கு. ஒரு ஸ்டேட்டுன்றது எஸ் அஃப்கோர்ஸ் ஒரு ஸ்டேட்னால சட்டம் போட்டு சாதியை ஒழிக்க முடியாதுன்றதுல எனக்கு 100% உடன்பாடு உண்டு. ஆனால் ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் இருக்கக்கூடிய ஒரு அரசு ஒவ்வொரு வன்கொடுமையின் மீது எவ்வாறு பதிலளிக்கிறது, அதோடைய மெத்தட் ஆஃப் அப்ரோச் என்னவா இருக்குது, அது வந்து அது எப்படி மக்களை அட்ரஸ் பண்ணுது, அட்டவணை சாதி மக்களுக்கு அது என்ன பதில் சொல்லுது, இந்த பதில் சொல்றதுல இருந்து தான் அவங்க யாருக்கான அரசுன்றதுல வந்து தீர்க்கமாக நம்ம நம்ப முடியும்.
சரி,
அப்போ இந்த இதுக்கு அடுத்து நடந்த நடவடிக்கைகளில் அரசு வந்து ஒரு சாதி இந்துக்களை காக்கக்கூடிய அரசாக தான் இருக்குது. 1000 பேர் போய் போராட்டம் பண்ணுறான், கலவரம் பண்ண சாதிக்காரன் போய் 1000 பேர் போய் போராட்டம் பண்ணி நடவடிக்கை எடுக்க முடியாத மாதிரி ஒரு சோஷியல் ப்ரெஷரை உண்டாக்குறான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற, நீங்கள் எப்படி அனுமதி தரீங்க? அதே வேங்கைவயல் நடந்த அதே மாவட்டத்தில் இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம், புதுக்கோட்டையில் 100க்கும் மேற்பட்ட வன்கொடுமை நடக்குதுன்னு சொல்லி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, சிபிஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி, ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அதாவது ஒரு 4-5 வருஷம் முன்னாடி நூற்றுக்கணக்கான தீண்டாமைகள் இருக்குது, ரிங்டோன் வச்சானு அடிச்சிருக்கிறாங்க, பேனர் வச்சானு அடிச்சிருக்கிறாங்க, கயிறுகள் எல்லாமே நடந்திருக்கு.
4-5 கயிறு கட்டுறதுக்கு அடிக்கிறது.
ஆனால் நீங்கள் என்ன, இந்த அரசு என்ன தான் பண்ணும்?
சரி, இப்போ வந்து திருமாவளவனோட கொஸ்டின் எடுத்துக்கிட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து பாஜக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட இருக்காரு. அப்படின்னும் போது திமுக கூட சேர்ந்து இருக்கும் போதும் பட்டியலினத்தவர் மேலே நடக்கிற வன்முறை அதிகமாகுதுன்னா அங்கே தான் ஒரு வெளியே வரணும்ல, அவங்களே கொஸ்டின் கேட்கணும்ல. அப்படின்னும் போது திருமாவளவனை நம்ம வந்து கொஸ்டின் கேட்கணும்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் உங்களை மாதிரி ஆட்கள் மேலே இருக்குல்ல.
இல்லை, அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, இது தேர்தல் களத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சோஷியல் ப்ராப்ளம். மக்களுடைய கூட்டுணர்வுனால தான் இந்த சாதி வந்து இன்றைக்கி அது உயிர்ப்போட இருக்குது. இது சாதி இந்து மனங்களின் கூட்டுணர்வு.
ஓகே,
அந்த கூட்டுணர்வு தான் யாரும் யாருக்கும் சொல்லித்தராமலே இந்த சாதி வெறி ஒவ்வொருத்தருக்கும் கடத்தப்பட்டுட்டே இருக்குது. எந்த குழந்தைக்கோ எந்த அப்பா அம்மா சொல்லித்தரதில்ல, நீ வந்து இந்த சாதிக்காரங்களை இப்படி பண்ணணும்னு. அது பார்த்து பார்த்து கற்றுக்குது, சொசைட்டிலே இருக்குது.
சொசைட்டிலே இருக்கு.
ஸோ இது வந்து திமுக அதிமுகன்னு நான் பார்க்குறோம்ல. ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, ஒரு கட்சியில் கூட்டணி இருக்கக்கூடியவரா அவரை நீங்கள்லாம் வெளியேறுன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அது எங்கள் வேலை கிடையாது.
வெளியேறல சார். அந்த விமர்சனம் வந்து அவர் காட்டமாக வச்சா, கரெக்டாக வச்சா தானே அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க.
இல்லைங்க, அவர் தான் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நானே எல்லாத்துக்கும் பேசணும்னு நினைப்பீங்களான்னு கேட்குறாரு. அப்போ நான் ஏன் அவர் அவருடைய அரசியலை நான் கேள்வி கேட்குற அளவுக்கு எனக்கு வயசும் பத்தாது, அனுபவமும் பத்தாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா என்ன மட்டும் கேளுங்க, அவர் என்ன எப்படி செயல் பண்ணுன்றதை நான் சொல்ல முடியாது. ஆனால் திமுகன்ற கட்சி சமூக நீதி கட்சி அல்ல, அது சாதி இந்துக்கள் கட்சின்றதை உரக்க சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கு வந்து யாருன்னா வந்து அது டிஃபெண்ட் பண்ணணும்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பதில் சொல்லுவோம்.
அந்த சாதி இந்து கட்சியோடு யார் கூட்டணி வைக்கணும் வைக்கக்கூடாதுன்றது அது அந்தந்த கட்சிகளுடைய முடிவு.
சார், இப்போ வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க அவங்க வந்து லைவாக வந்து அந்த வீடியோ போடுறாங்க அப்படின்னும் போது, இதுக்கு முன்னாடி பிரச்சனையிலேயே இந்த மாதிரி நிறைய வந்து நான் வந்து தெரிஞ்சதாக பண்ணேன் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அப்படின்னும் போது இங்கே வந்து ஒரு குற்றவாளி ஒரு தண்டனை, ஒரு குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையை கொடுத்தா தானே அவன் அடுத்த குற்றத்தை செய்யறதுக்கு பயப்படுவான் அப்படின்ற முக்கியமான விஷயமும் இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் தான் கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டுறீங்களா? இப்போ வருண் தான் அங்கே போனாருன்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணார். பசங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு சின்ன வீடியோ போட்ட பசங்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணுன்னு. ஏன் அவருக்கு துணிவு இருந்தால் இந்த வீடியோ போட்ட இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்ட அத்தனை பசங்களையும் மேலே நடவடிக்கை எடுங்களேன். இந்த கையில் லத்தி வச்சுட்டு அங்கங்கே போஸ்டர் ஒட்டியிருக்காருலாம் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
திருச்சி முழுக்க திருநீதி பண்ணக்கூடியவங்க இது பண்ணக்கூடியவங்களாம் என்ன தொடர்பு கொள்ளுங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு எதிர்க்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க? கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டிருக்கோங்க போலீஸ். எப்படி போடலாம் கவுண்டர் எஃப்ஐஆர்? ஒரு மக்கள் வந்து அவ்வளோ உடைமைகள் சூறையாடப்படும். இன்னும் அவங்க கிராமத்தில் ஒரு உடைமை சூறையாடப்பட்டிருக்கா?
இல்லை,
அவங்க கிராமத்தில் ஒரு துரும்பு கூட ஒன்றும் ஆகலை. ஆனால் இந்த கிராமமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு கலவரம் நடந்தப்பட்ட போல் அவங்க அத்தனை உடைமைகள் வந்து இழந்திருக்கிறாங்க.
சூறையாடப்படும்.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த மக்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு எந்த தார்மீகத்தின் அடிப்படை என்ன துணிவு இருக்குது அவங்களுக்கு? அப்போ அந்த போலீஸ்காரங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல இந்நேரம்.
ஆமாம்.
அப்போ எடுக்கலையே. அப்போ இந்த கவுண்டர் எஃப்ஐஆர் நீ ஏன் போடுறேன்னா, போலீஸ் எனக்கு மறைமுகமாக சொல்லுது, நீ வந்து சாட்சியாக நிற்காத, நீ வந்து இந்த பிரச்சனையை இன்னும் வந்து பரவலாக்காத, நான் வந்து அவன் நீ உன் கேஸ் குவாஷ் பண்ணனா இவன் கேஸ் குவாஷ் பண்ணுறதுக்கு நீ ஒத்துழைப்பு கொடு. இப்போ பாலு போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்களே, வழக்கறிஞர் பாலு போன்றவங்களாம் 92% 90% மேலே வழக்குகள் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணப்படுது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்படுற வழக்குகளில் 90% மேலே நிரபராதின்னு நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோன்றாங்களா? அதெல்லாம் எப்படி ப்ரூவ் பண்ணப்படுதுன்னா இந்த மாதிரி கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டு தான்.
ஓகே.
ஸோ இந்த கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டதே சொல்லிடுச்சு. இந்த ஆரம்ப நடவடிக்கை, முதல் கட்ட நடவடிக்கையே எங்களுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வழக்கையும் மூடி ஊற்றி மூட போகிறாங்க அப்படின்றது சொல்லாமல் சொல்லியிருக்கு புதுக்கோட்டை காவல்துறை.
சரி, இப்போ அப்படின்னு பார்க்கும்போது கவுண்டர் எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னும் போது இது வந்து காவல்துறைக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னும் போது காவல்துறையில் இருக்கிற எல்லா மோஸ்ட் ஆஃப் the இப்போ பவரில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க வந்து சாதியாக இருக்காங்க அப்படின்றதானே காட்டுது.
100% நாங்கள் எப்போவுமே சொல்லக்கூடியது என்னென்னா, காக்கி சட்டை போட்டவர்கள் உண்மையிலேயே அந்த காக்கி சட்டைக்கு எந்த ஒரு ஜஸ்டிஸ் பண்ணுறதில்ல. அவங்க ஒரு சாதி உடுப்பை உடுத்திக்கிட்டு தான் அவங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அத்தனை சாதி இந்து காவல்துறையினரும் பெரும்பான்மையினோர், சில விதிவிலக்குகள் உண்டு, சில நேர்மையான அலுவலர்கள் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு நம்ம இருக்கல. ஆனால் பெரும்பான்மையினர் வந்து அந்தந்த சாதி இந்து சமூகங்களுக்கு அவர்கள் சாராத சமூகமாக இருந்தாலும் அது சாதி இந்து சமூகமாக இருந்தால் அவர்களுக்காக பணி செய்வதில் தான் இந்த காவல்துறை இருக்கிறது. பட்டியல் சாதி வெறுப்பு என்பது அத்தனை காவல்துறையிடம் இருக்கிறது. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை பற்றின எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் தான் காவல்துறையினர் செயல்படுகிறார்கள். அதனால தான் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் பல விஷயங்களை சொல்லுது. ஒரு வன்கொடுமை நடந்த பிறகு எங்களை மாதிரியான செயற்பாட்டாளர்களுக்கு என்னென்ன உரிமை ரைட்ஸ்ன்னு சொல்லி நிறைய நிறைய இருக்குது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்.
வன்கொடுமை சட்டம் சொல்லுங்க.
ஆனால் எதுவுமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுறதில்ல. ஏன்னா காவல்துறைக்கு தெரியாது. அவங்க எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அணுகுவது போலவும் ஒரு வன்கொடுமை பிரச்சனையை அணுகுறாங்க.
அவங்களுக்கு அந்த புரிதலே இல்லை.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் தெரியாது மட்டும் காரணமல்ல, அது தெரிந்துக்க வேண்டான்ற, அது எனக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று இவங்களுக்கு என்ன நீதி வாங்கி தரதுன்ற ஒரு மெத்தன போக்கும் கூட.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.